உங்களுக்கு தெரியுமா, முகேஷ் அம்பானி இப்படித்தான் வெறும் நூறு ரூபாயை செலவு செய்து நான்காயிரம் கோடியை சம்பாதித்தார். ஒருமுறை அம்பானியின் மகளான ஈஷா அம்பானி தன்னுடைய கல்லூரியின் ஹோம்வொர்க்கை தனது வீட்டில் இணையதளத்தை பயன்படுத்தி லேப்டாப்பில் செய்து கொண்டிருந்தார். அப்போது அவருக்கு நெட்வொர்க் சரியாக கிடைக்கவில்லை, மிகவும் ஸ்லோவாக இருந்தது. இந்த விஷயம் முகேஷ் அம்பானிக்கு தெரிய வருகிறது. அப்போது அவர் யோசிக்கிறார், தன்னுடைய வீடுதான் இந்தியாவிலேயே மிகவும் வசதி வாய்ந்த வீடாக இருக்கிறது, இருந்தும் தனக்கே இன்டர்நெட் சரியாக கிடைக்கவில்லை என்றால் சாதாரண மக்களின் நிலைமை எப்படி இருக்கும் என்று யோசித்து பார்த்தார். அப்போது அவர் முடிவு எடுக்கிறார், இந்தியா முழுவதற்கும் இணையதளத்தை மிகவும் எளிமையான விலையில் கொடுக்க வேண்டும் என்று. பிறகு சாட்டிலைட்டுகளை விண்வெளிக்கு அனுப்பியும் இந்தியாவின் அனைத்து மூலைகளிலும் செல்போன் டவரை கட்டி அரசிடம் பேச்சுவார்த்தை செய்து இறுதியாக இரண்டாயிரத்து பதினேழு ஒன்றரை லட்ச கோடி செலவில் ஜியோ நான்கு ஜி இன்டர்நெட்டை மாதம் வெறும் நூறு ரூபாய் கொண்ட விலையில் மக்களுக்கு கொடுக்கிறார். இந்த முயற்சி இந்திய அளவில் மிகப்பெரிய வெற்றியை கண்டு இன்று ஜியோ நெட்வொர்க்கின் ஒரு ஆண்டின் வருமானம் நான்காயிரம் கோடி ரூபாய் ஆகும். இந்த திட்டத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கமெண்டில் கூறுங்கள்.